ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 489. ஓம் திருஷ்யம் நஷ்யம் ந விஸ்வாஸ்ய மிதி புத்தி பிரபோதகாய நமக. காணும் பொருள்கள் எல்லாம் அழியக்கூடியவை, ஆகவே விரும்பத்தக்கதல்ல என்று போதித்தவருக்கு நமஸ்காரம். பாபாவை நாடி வந்த பெரும்பான்மையான மக்கள் தங்களுக்கு ஏதோ கிடைக்க வேண்டும், பாபா கிடைக்கச் செய்வார் என்ற நோக்கத்துடனேயே அவரிடம் வந்தனர். பாபா அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதோடு இல்லாமல் அவ்வப்போது உலகில் காணப்படும் பொருள்கள் யாவும் நிலையற்றவை என்பதை உணர்த்தியும் போதித்தும் வந்தார். மனிதன் அளிப்பது, அதாவது லௌகீக பொருள்கள் நிலைக்காது, கடவுள் அளிப்பது ஆன்மீக ஞானம், அது அழியவே அழியாது என்றும், சாஸ்வமில்லாத உடலை பற்றி காற்று, அதாவது பிராணன் காற்றுடன் ஆகாசத்தில் கலந்துவிடும், மண் அதாவது உடல் மண்ணுடன் அதாவது பூமியில் சேர்ந்துவிடும், எஞ்சி நிற்பது என்ன என்றும் பாபா கூறுகிறார். காக்கா சாஹேப் தீட்சிதரிடம் இருந்த பசுவை பற்றி குறிப்பிட்டு, இப்பசு ஜால்னாவில் உள்ள ஒரு மனிதனுடையதாகவும், அதற்கு முன்னர் அவுரங்காபாத்தில் உள்ள ஒருவனுடையதாகவும், அதற்கு முன்பாக மகள்சாபதியுடையதாகவும் இருந்தது. அது யாருடையது என்பதை ஆண்டவனே அறிவார் என பாபா ஒரு சமயம் கூறினார். நம்முடையது என்று எண்ணிக்கொண்டிருக்கும் நமது உடல் மற்றும் நம்மிடம் உள்ள பொருள்கள் எதுவுமே நிரந்தரமானது அல்ல என்பதை பாபா அவ்வப்போது விளக்கி பக்தர்களை ஆன்மீக பாதையில் கவனம் செலுத்த வைத்தார். ஸ்லோகம் 490. ஓம் திருஷ்யம் சர்வம் ஹி சைத்தன்ய மித்யானந்த பிரதிஷ்டிதாய நமக. காணப்படுவதெல்லாம் பிரம்மம் என்னும் பேரானந்த நிலையில் இருப்பவருக்கு நமஸ்காரம். சர்வம் பிரம்மமயம், அதாவது எல்லாமே இறை வடிவம். நான் என்பது உடல் அல்ல எனும் ஆத்மானுபவத்தை பெற்ற ஞானி தனதுள்ளே இருக்கும் பரமாத்மனே காணும் பொருள்கள் எல்லாவற்றிலும் நிறைந்து உள்ளார் என்பதை உணர்ந்து வெளியே செயல்படுவது போல காணப்பட்டாலும் எப்போதும் அந்த பேரானந்த நிலையிலே இருக்கக்கூடும். பாபா அத்தகைய பேரானந்த நிலையில் இருந்து கொண்டே தம்மிடம் வரும் பக்தர்களுடன் அளவலாவி வந்ததை சில பக்தர்கள் கவனித்து அவர்கள் மெய்மறந்த ஒரு ஆனந்த அனுபவத்தை பெற்றுவிட்டதை அறிகிறோம்.
ஸ்ரீமதி தாராபாய் தார்கட் அம்மையார் தமது அனுபவங்களை கூறும்போது, அங்கு போனால் போதும் நாம் பத்திரமாக இருக்கிறோம், நம்மை எதுவும் துன்புறுத்த முடியாது என்ற உணர்வை பெற்று விடுகிறோம். அங்கு சென்று அவர் திருமுன் அமர்ந்த உடனேயே என் வலியை மறந்து விடுகிறேன். என் உலகாயுதமான பொறுப்புகள், கவலைகள் நிரம்பிய உடலையே மறந்து விடுகிறேன். மணிக்கணக்கில் இந்த ஆனந்தமயமான தன்னை மறந்த நிலையில் பொழுது சென்றுவிடும். அவரது உண்மையான பக்தர்கள் யாவருமே பெறக்கூடிய ஒரு தனித்தன்மை வாய்ந்த அனுபவம் அது என குறிப்பிடுகிறார் தாராபாய் தர்கட். ஸ்லோகம் 491. ஓம் தேஹே விகலிதாசாய நமக. உடலில் பற்று இல்லாதவருக்கு நமஸ்காரம். நான் என்பது இந்த உடல் அல்ல, பரமாத்மா ஸ்வரூபம் என்ற நிலையை எட்டி எப்போதும் பூர்ண ஆனந்தத்திலே நிலைத்திருப்பவருக்கு நிலையில்லா உடல் மீது பற்று எப்படி இருக்க முடியும்? ஒரு பக்தரிடம் பாபா கூறுகிறார் இவ்வாறு: நான் மூலகாரணமான கடவுள், தூய ஆனந்த உருவமற்றவனாக என்னை தியானம் செய். அவ்வாறு செய்ய இயலவில்லையாகில் இதோ உள்ள உருவமான சாயி வடிவை தியானம் செய். ஒரு சமயம் பாபா, நான் தேகமும் அல்லன், புலன்களும் அல்லன், எல்லாவற்றிற்கும் சாட்சி நான் என்கிறார். மற்றொரு சமயம் பசுஞ்சாணியில் ஆன வரட்டிகளை கொண்டு மூட்டப்பட்ட இடுகாட்டு தீயில் இந்த உடல் முழுவதையும் எரிவதை அருகில் நின்று காண எவ்வளவு வேடிக்கையாக இருக்கும் என மொழிகிறார். வேறொரு சந்தர்ப்பத்தில் பாபா கூறுகிறார், குணங்களற்ற பரிபூர்ணனான நிர்குணமானவன் நான். எனக்கு பெயர் கிடையாது, தங்கும் இடம் கிடையாது. கர்மாவில் சிக்கி இவ்வுடலை அடைந்தேன். எனக்கு ஒரு பெயரும் வசிக்கும் இடமும் கிடைத்தது. என் பெயர் தேகி, அதாவது உடலை உடையவன். வையகம் எனது இருப்பிடம், பிரம்மன் என் பிதா, மாயா எனது மாதா. இவர்கள் இருவரின் சேர்க்கையால் நான் இந்த உடலை பெற்றேன். இவ்வுலகம் மறையக்கூடியது, மாறுதலுக்கு உட்பட்டது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.